ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. ஆனால் வந்து இந்த பூ வந்து நான் நேற்று அறக்கவே பறிக்கவே இல்லை, எல்லாம் அப்படியே ஃபுல்லாக நின்று போச்சு இந்த பூவை. இப்போ இந்த பூ தான் பறிக்க போகிறோம் நம்ம. நிறைய நேற்று வந்து பொழுது போச்சுன்னு என்னால் பறிக்க முடியாமல் போச்சு. இன்றைக்கி அப்படியே மொத்த பூவும் கொட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பூத்துட்ருக்கு. இது வந்து பூத்துடுச்சேன்னு வேஸ்ட்டாக எதுவுமே போகாது. இந்த பூ மட்டும் நேரம் கழித்து அறுத்து வச்சாலும் நல்லா இருக்கும் இந்த பூ. அதுவே ஜாதி மல்லியெல்லாம் பூத்துச்சுன்னா உடனே பறிச்சிடணும். இது அந்த மாதிரி கிடையாது. ரெண்டு நாள் ஒரு வாரம் கூட இந்த பூ அறுத்தோம்னா எப்படி அரும்பு அறுத்து வச்சோம்னா அதே எப்படி நல்லா இருக்குதோ அதே மாதிரியே இருக்கும் இதுவும். அவ்வளோ சீக்கிரம் இது கெட்டு போகாது, வாடிடாது, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கீழெல்லாம் உந்துட்டுருக்கு. மாடி மேலே போய் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து பறிச்சுட்டு வந்துடலாம். அரும்பு ஈவினிங் பறிச்சுக்கலாம். இது பாருங்கள், இது புதுசாக அந்த செம்பருத்தி செடி வச்சேன். அது சிம்பிளாக இப்போ தான் பூ பூத்துட்ருக்கு. இதில் நிறைய வந்திருக்கு கனகாம்பரம் பூவை. பாருங்கள், இவ்வளோ கொட்டி கிடக்குது. செம்ம செம்மையாக வருது. வெயிலுக்கும் மனுஷனுக்கே கஷ்டம். ஆனால் அந்த பூ வந்து நல்லா பூத்துட்ருக்கு. இது வந்து பெரிய அடுக்கு குண்டு மல்லி, அடுக்கு மல்லி. இது ரோஸ் மாதிரி இருக்கும். வேறு இடத்துல மாற்றி வேறு ஒரு பாட்டில் மாற்றி வைக்கணும்னு இந்த வேறு இடத்துலேருந்து இங்கே எடுத்து வந்து வச்சுருக்கேன். இதை மாற்றி வைக்கிறப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் வாடாமல்லி அப்படியே பெருசாக வந்துட்டுருக்கு, நல்லா வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் வாடாமல்லி. இந்த பக்கமாக இருக்குது. இதை வந்து நான் அப்புறமா பறிக்கணும். அதை பறித்து நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது நல்ல நாள் வந்துச்சுன்னா அதை பறித்து வச்சு ஒரு வாரம் கூட இருக்கும். வாடாமல்லி எவ்வளோ இருக்குது பாருங்கள். செம்ம செம்மையாக கொட்டி கிடக்குது. இந்த பூவும் பாருங்கள் எவ்வளோ இருக்குது.
கனகாம்பரமும் இருக்குது. அது அதில் வச்ச செடி எல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. பாருங்கள், மேலேயும் அப்படியே மொத்த பூவும் வாடிட்டுருக்கு. காலையிலே வந்து பறிச்சிருக்கணும். விட்டுட்டு இருந்தாலும் காலையில் வந்து பறிச்சிருந்தோன்னா நல்லா இருந்திருக்கும். எல்லா பூவும் வாடிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பறிக்காத விட்டதுனால வேஸ்ட்டாக போச்சு. நான் கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியும் பறிக்காமல் விட்டுட்டேன், வேஸ்ட்டாக போச்சு. பூ குறைஞ்சிச்சு. இனிமேல் வந்து நம்ம இதை வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டுட வேண்டியது தான். பாருங்கள், உங்கள் எதுக்கே எவ்வளோ பறித்தேன், இப்போ எவ்வளோ குறைஞ்சிச்சு பாருங்கள் பூவை. இது பாருங்கள், இது வந்து ஜாதி மல்லி, நல்லா அழகாக பூக்கும். ஒன்று ஒன்று தான் இருக்குது. இது இப்போ தான் வருது. இது நிறைய பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இப்போ இனிமே வந்து இப்போது ஒன்று ஒன்று தான் பூக்குது. இனிமே வந்து பூத்து வந்து தான் கொல்லை கொல்லையாக பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் இப்படி வரும். இது கிளை கிளையாக கிளை கிளையாக ஓடும் எல்லாம். பாருங்கள், அவ்வளோ பூ கொட்டும் பாருங்கள். இது அரும்பு இப்போ தான் ஆரம்பிக்குது. இந்த ப்ரூனிங் பண்ணி விட்ட இந்த கொல்லையை பாருங்கள், அரும்பு எப்படி வச்சுருக்குன்னு பாருங்கள். ப்ரூனிங்னு சொல்கிறாங்க, இதுதான்டான்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இது போல் ப்ரூனிங் பண்ணுங்கள். திருப்பி தொடங்கிடுச்சு. தொடங்கிட்டாலும் ஒரு 10 நாள் தான் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் இந்த பூ முடிஞ்சுமே திருப்பி நம்ம ப்ரூனிங் பண்ணிடணும். இது வந்துட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ கொட்டுது பாருங்கள், கொல்லை கொல்லையாக கொட்டி கிடக்குது. இது பாருங்கள், இதையும் நேற்று விட்டதுனால எல்லாம் காலையில் மழை வந்து எல்லாம் மழை வரலன்னா இந்த அளவுக்கு கருகாது. எல்லாம் மழை வரதுனால தான் செடிங்கள்லாம் போயிடுது. ஏன்னா இது கீழேருந்து வந்த செடி இது, அதனால் நல்லா தலை தலைன்னு இருக்குது.
எல்லா பூவும் கீழே கொட்டி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தெரியுதுங்களா? வெயிலில் எடுக்கவே சரியாகவே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் ஈவினிங் வந்து எடுத்துக்கலாம், இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பறிச்சுக்குவோம். எவ்வளோ பூ இன்றைக்கி நான் பூ பறிக்கல நேற்று, அதனால் இது பாருங்க எப்படி எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். கீழே போயிடுச்சு மொத்தம் பூ. இது ப்ரூனிங் பண்ணி விட்டது. நாளைக்கு அறுவடை இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அறுவடையை பார்க்கலாம். இப்போ தான் முத்தி வருது இந்த செடி. வந்து பாருங்கள், பூ இதுலேயும் பூத்துருக்கு. ஆனால் வேஸ்ட்டாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பூ வேஸ்ட்டு. அங்கங்கே பூ கிடைக்கலையான்னு கஷ்டப்படுறாங்க. ஆனால் எங்கள் தோட்டத்தில் வேஸ்ட்டாக போகுது. இது வந்து மாடி தோட்டத்தில் முள்ளங்கி. இந்த பாருங்கள் முள்ளங்கி செடி. ஒரு மழை வந்ததே, ஒரு 2-3 மழை வந்துச்சு, நல்லா வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ முள்ளங்கி செடி இது. இதுவும் இந்த செடியும் நல்லா வருது. என்னது இது? இது பாருங்க தண்டுக்கீரை. தண்டுக்கீரை நான் வந்து எவ்வளோ நல்லா வளர்த்து நல்லா நமக்கு தேவையான அளவு கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குப்பைக்கீரை. இது அத்தனையும் உடம்புக்கு நல்லது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கீரையும் வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்து தண்டுக்கீரை. இது ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு இது வந்து நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பாருங்கள், இந்த கொல்லை அழகாக பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். காலைல பறிக்காத கூடவே, ஆனால் இவ்வளோ பூவு எல்லாம் வேஸ்ட்டு. நல்லா தூக்கி கீழே தான் போடணும். ஏன்னா நேற்று பறிக்கலை, நான் பூ பறிக்காமே விட்டுட்டேன். காலையில் உங்களுக்கு வீடியோவும் எடுக்காமல் விட்டுட்டேன். காலையில் லைவே போட்டு விட்டு போயிட்டேன், வீடியோ எடுக்கலை. அதனால் மொத்த பூவும் வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் இவ்வளோ கொல்லையாக இருக்குது பாருங்கள் பூவு. செம்ம பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு செடியிலே செம்ம பூ. ஒரு கொத்துலேயே. ஆனால் ஒரு இதுவே 100 அரும்புக்கு இருக்கும் போலக்குது இந்த அரும்புங்க. அவ்வளோ அரும்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you friends. இது வந்து ஈவினிங் தான் நான் அரும்பு பறிக்க போகிறேன். இப்போது இதை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இன்றைக்கி பூ அரும்பு வந்து பறிக்காததுனால அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு இந்த பூ மட்டும், மலர்ந்த பூ மட்டும் பறிச்சுட்டேன். அது கீழே நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் மொத்தம் போயிட்டுக்குது. இது வரைக்கும் இவ்வளோ பூ தான் மொத்தம் மொத்தம் வேஸ்ட்டாக போச்சு. இந்த பூ மட்டும் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சாமிக்கு போடுறதுக்கு சரியாக போயிடும். இது பாருங்கள், எவ்வளோ கொட்டி கிடக்குது பாருங்கள். இவ்வளோ பூ கொட்டி கொட்டி வேஸ்ட்டாக போச்சு. எல்லாத்தையும் பறித்து கீழே போட்டுட்டோம். இது பாருங்கள், எல்லாம் வேஸ்ட்டு. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு அறுவடை வீடியோ இருக்குது, எல்லோரும் தவறாமல் பார்த்துருங்க. Thank you.